Kizhakku News நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு டி டுவெண்ட்டி உலக கோப்பையில் டிராப் இன் பிட்சஸ் அப்படிங்கிறத நிறையா வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிருக்காங்க. அது என்னப்பா டிராப் இன் பிட்சஸ், என்ன கான்செப்ட், அது புரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அதில் வந்து கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம கூட தெளிவாக பேசுறதுக்காக பிரபல கிரிக்கெட் கமெண்டேட்டர் பேக்ஸ் இருக்காரு. வணக்கம்.
வணக்கம் யோகேஷ். வணக்கம் மக்களே.
ஸோ இந்த டிராப் இன் பிட்சஸ் என்னது இது?
சொல்லுங்கள் யோகேஷ்.
நிறையா நம்ம ஊரில் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் டர்ஃப் அந்த கிரவுண்ட்லாம் நம்ம பார்த்துருக்கோம். கிரிக்கெட் ஃபுட்பால்னு நிறைய பேர் போய் விளாண்டுருக்காங்க. அது ஒரு ட்ரெண்டாக இருக்குது. பட் இதை வந்து சொல்லிட்டாங்க, ஆர்டிஃபிஷியலாக கிடையாது, நேச்சுரலாக பண்ணுற விஷயம் தான். பட் ஒரு இடத்துல பண்ணி அப்படியே அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி இது ஸ்டார்ட் ஆச்சு, இது ஃபியூச்சருக்கு நல்லதா? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த டிராப் இன் பிட்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லி வச்சுக்கோங்களேன். ஒரு பீட்சா நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணுறீங்க, அதை கொண்டு போய் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறீங்க.
ஓகே
ஸோ ஒரு பீட்சா தான் டெலிவரி பண்ணுறாங்க, அதை கொண்டு போய் குரியர் இடத்துல கொடுக்குறீங்க. ஸோ இதுதான் drop in pitch in short சொல்லணும்னா. ஸோ இது ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இது நேற்றுக்கு ஆரம்பிச்சு இன்றைக்கி நடந்த விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இது ஏன் வந்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய சம்பவம். ஸோ கிட்டத்தட்ட இதுக்கு விதை போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா fifty years back nineteen seventy செவனில் ஆஸ்திரேலியாவில் கெரி பேக்கர்னு ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர் வேர்ல்ட் சீரீஸ் கிரிக்கெட்னு ஒன்று கொண்டு வந்தார்.
okay ஓகே
அது வந்து ஒரு ரெபல் லீக் அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. நிறைய greats, Viv Richards, Tony Greig, அங்கே அப்போ இருந்த ஜாம்பவான்கள்லாம் அதில் ஆடினாங்க. ஸோ என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் இந்த லீகை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணுச்சுன்னா அது அன்ஆத்தரைஸ்னு கன்சிடர் பண்ணிட்டாங்க.
ஓகே
ஸோ அதுக்கு அப்ரூவல் கிடைக்கல. ஸோ அப்போ என்னாச்சு, ஆஸ்திரேலியாவில் அந்த மேட்சஸ் நடக்கிறதுக்கு கிரவுண்ட்ஸ் கிடைக்கல அவருக்கு. ஸோ அந்த Kerry Packer world cricket series nineteen seventy செவனில் ஆரம்பிச்ச அந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ஸும் ஆடினாங்க, ஓடிஎஸும் ஆடினாங்க. ஸோ அதில் நிறைய புது விஷயங்கள் கொண்டு வந்தாங்க. ஒரு colour clothing, white balls use பண்ணுறதா இருக்கலாம், ஃப்ளட் லைட்ஸில் மேட்ச் ஆடினாங்க, ஸ்டம்ப் மேட்ச் பண்ணாங்க. ஸோ அது பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக வேறு லெவலில் இருந்தது. அதில் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராப் இன் பிட்ச். ஸோ அப்போ கிரவுண்டு கிடைக்கல அவருக்கு, ஏன்னா அது அன்ஆத்தரைஸ்ட் லீக்ன்றதுனால கிரவுண்ட் பெருசாக கிடைக்கல. ஸோ என்ன பண்ணாரு, அங்கே இருந்த மற்ற ஸ்போர்ட்ஸுக்கு மல்டி ஸ்போர்ட்ஸ் நிறைய அங்கே வென்யூஸ் இருக்கும் இல்லையா ஆஸ்திரேலியாவில். ஸோ அந்த மாதிரி மல்டி ஸ்போர்ட் வென்யூஸை எப்படி நம்ம கிரிக்கெட் கிரவுண்டாக மாற்றலாம் அப்படிங்கிற யோசனை வரும்போது தான் நம்ம ஏன்ப்பா ஒரு பிச்சை வெளியே தயார் பண்ணி இந்த இடத்துல ஒரு டுவெண்ட்டி டூ யார்ட்ஸ் ஒரு பிட்டு மாதிரி ரெடி பண்ணி அந்த பிச்சில் வச்சிடக்கூடாது அப்படின்னு யோசனை வந்தது. ஸோ அப்போ என்ன பண்ணாரு, ஜான் மலே அப்படிங்கிற ஒரு பிரிஸ்பேனை சேர்ந்த ஒரு கியூரேட்டரை கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு பிச் ரெடி பண்ணி கொடுக்குறியா, let's call it ஒரு ட்ராப் இன் பிச் ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு ட்ராப் இன் பிச் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிளைமேட் கண்ட்ரோல்டு. இப்போ நம்ம இந்த ரூமில் உட்காந்துருக்கோம், இங்கே ஏசி இருக்குது, நமக்கு தெரியும் டுவெண்ட்டி டிகிரிஸ் தான் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. பட் நம்ம நார்மல் பிச்சு வெளியே பண்ணும்போது என்ன டிஃப்ரெண்ட் கிளைமேட் இருக்கும், மழை பெய்யலாம், வெயில் அடிக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதை பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கிளைமேட் கண்ட்ரோல்டாக ஒரு என்வாயன்மெண்ட்டில் வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மெட்டல் ட்ரே, அந்த ட்ரே டுவெண்ட்டி டாட்ஸ் வச்சுட்டு அதில் சாயிலு, அதுக்கு தேவையான கிராஸ், பர்முடா கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிராஸை போட்டு எல்லாம் பண்ணி ஒரு பிச்சை ரெடி பண்ணி அப்படியே தூக்கிட்டு வந்து வைங்க, அழகாக வைங்க பிச்சை அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க.
ம்
ஸோ அந்த தான் ஆரம்பிச்சது ட்ராப் இன் பிச்சர்ஸ். இதில் பெனிஃபிட்ஸ் ஃபஸ்ட் என்னன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த மாதிரி மல்டி ஸ்போர்ட் பிச்சர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, மல்டி ஸ்போர்ட் வென்யூன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபுட்பால் ஆடுறீங்க, ரக்பி ஆடுறீங்க, மற்ற ஸ்போர்ட்லாம் ஆடுறீங்க, நிறைய மியூசிக் கான்சர்ட்லாம் நடக்கும்.
ம் ம் ம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல இந்த மாதிரி கிரவுண்ட்ஸில் நிறைய கான்சர்ட்ஸ் நடக்கும். அப்போ டக்கு டக்குன்னு நீங்கள் பிச்சை கவர் பண்ணி போனால் கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணாங்க, இவங்க ட்ராப் இன் பிச்சை யூஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஸோ இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் மெல்பர்னில், பேர்த்தில், ஆப்டஸ் ஸ்டேடியமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ராப் இன் பிச்சஸ் தான். நியூசிலாண்ட்லேயும் அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மல்டி ஸ்போர்ட்ஸ் ஆடுற வென்யூஸில் பார்த்தீங்கன்னா ட்ராப் இன் பிச்சஸ் தான் நிறைய ஃபேமஸ். ப்ளஸ் இது காஸ்ட் எஃபெக்டிவ். நீங்கள் ஒரு டர்ஃப் கிரிக்கெட் ஸ்டேடியம் ரெடி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அது பயங்கர காஸ்ட் செலவாகும். நான் ஏற்கனவே எனக்கு ஸ்டேடியம் இருக்குப்பா, ஒரு பிச்சை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொன்னால் ரெடி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. டிராப் இன் பிட்ச் அப்படிங்கிறத நைன்டீன் செவன்ட்டி செவனில் Kerry Packer world series cricket மூலிமா இன்ட்ரடியூஸ் பண்ணார். அது நிறைய டெவலப்மெண்ட், டெக்னாலஜி நிறைய இருக்குது, இனோவேஷன் நிறைய இருக்குது, எல்லாம் பண்ணி பண்ணி இப்போ அடிலைட் ஓவல் டர்ஃப் சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிற கம்பெனி, நம்ம சொல்லுவோம்ல நான் ஐடி சொல்யூஷன் கம்பெனி வச்சிருக்கேன் பானே, அந்த மாதிரி ஒருத்தர் டேமியன் have அப்படிங்கிற ஒருத்தர் அடிலைடில் டர்ஃப் சொல்யூஷன்ஸ் ஒன்று வச்சிருக்காரு.
டர்ஃப்.
ஸோ அந்த டர்ஃப் சொல்யூஷன்ஸ் ஆளுங்க தான் வந்து ஐசிசிக்கு பத்து விக்கெட்ஸ் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தரோம்னு சொல்லி அவங்க தான் ரெடி பண்ணாங்க.
ஓகே ம்
இந்த நியூயார்க்கில் நடந்த இந்த ஒரு நேசோ கவுண்டி இன்டர்நேஷனல் ஸ்டேடியமில் அந்த போட்டிருக்க ட்ராப் இன் பிச்சஸ் அவங்க தான் பண்ணாங்க. இன்ட்ரெஸ்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் மூணு விஷயங்கள். ஃப்ளோரிடாவில் இந்த விக்கெட்ஸை பண்ணியிருக்காங்க, ட்ரே பண்ணது அடிலைடில். ஸோ அந்த பிச்சு பண்ணுற ட்ரே வந்து அடிலைட்லலாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி அங்கேருந்து ஃப்ளோரிடா கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
நியூயார்க்கில் ஏன் பண்ணுறது கஷ்டமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வின்டர் சுற்றி நீங்கள் அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஸ்னோ மாதிரி இருந்து அங்கே நீங்கள் எப்படி புல் அடிப்பீங்க, சாயில் எடுக்க முடியாது.
ம் ம் கண்டிப்பாக.
ஸோ பிளாக் ஸ்டிக் அப்படிங்கிற சாயிலை வச்சு தான் இதை பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து கிராஸ் எடுத்தெல்லாம் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ ட்ராப் இன் பிச்சோட தன்மைன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே drop in pitches good for batters. Over the years நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டென் ஃபிஃப்டின் இயர்ஸில் நிறைய ட்ராப் இன் பிச்சஸ் நம்ம ஆடி பார்த்துருக்கோம். It is good for batters. ஏன்னா அந்த அந்த ஒரு கிராஸ் வந்து நீங்கள் அந்த சாயிலில் போடும்போது அது ஒரு மெட்டல் ட்ரேல தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ ஹார்டாக பைண்ட் ஆகிடும். நீங்கள் என்ன தான் வச்சாலும் அந்த நேச்சுரல் வேர் அண்ட் டேருக்கு அது அவ்வளோ அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா it is hardly bound. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரூ பவுன்ஸ் இருக்கும், ரன்ஸ் நிறைய அடிக்க முடியும். ஸோ ஜென்ரலாகவே நிறைய பேட்டர்ஸ் சொல்லியிருக்காங்க ட்ராப் இன் பிச்சில் பேட்டர்ஸ்க்கு வந்து நல்லா ஒரு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இன்டென்ஷன்லாம் எனக்கு தெரிஞ்சு மேபி ஐசிசி வந்துட்டு ட்ராப் இன் பிச்சஸ் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி எல்லாம் செட் பண்ணி வச்சாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த க்ரீன் நம்ம வெயின்ஸ்னு சொல்லுவோம். இப்போ இந்த இந்தியா அயர்லாந்து மேட்ச் நம்ம பார்த்தீங்க இல்லையா, ஸோ அந்த நீங்கள் கூட சொன்னீங்க ஐசிசி கூட ஸ்டேட்மெண்ட் சொல்லிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அந்த க்ரீன் வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புல் பார்த்தீங்கன்னா நடுவில் அப்படியே போகும், ஹரிசான்டலாகவும் இருக்கும், அதாவது பேரலாகவும் போகும், பிச்சில் பிச்சில் பர்பண்டிகுலாகவும் போகும். ஸோ அந்த இடத்துல பட்டுச்சுன்னா அந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், அன்இவன் பவுன்ஸ் இருக்கும், எல்லாமே ஆகும். ஸோ இப்போ இன்ஃபேக்ட் ஐசிசி ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, நாங்கள் வந்து அதை இன்னும் கொஞ்சம் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பண்ணலாம், பட்டிட்டிங்கெல்லாம் பண்ண வேண்டிய வேலை இருக்குன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இம்ப்ரூவ் பண்ணணும். ம் பண்ணணும்.
பேசிக்கலி அதை வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது பண்ணி ப்ரெஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஹார்டாக பண்ணி இந்த கிராஸ் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க India person game. So that ஈவனாக பவுன்ஸ் இருக்குன்னு. ஏன்னா பயங்கர அன்ஈவன் பவுன்ஸ் இருந்தது. சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்ரீலங்கா கேம் பார்க்கும்போது கண்டபடி பறந்து போச்சு.
ஆமாம்.
ஸோ ட்ராப் இன் பிச்சோடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். Generally it is good for batters தான் ஒரு ஒரு ஒப்பீனியன் எல்லாருக்குமே இருக்குது. பட் இந்த முறை அந்த அன்ஈவன் பவுன்ஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது, and because of that green grass நிறைய போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ப்ளஸ் ப்ரிப்பரேஷன் டைம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருக்குது.
ஸோ அதான் நம்ம சொல்லியிருந்தோம், அவ்வளோ ஸ்கோர் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு. சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்ரீலங்காவுமே seventy hardly seventy seventy five தான். ஆனால் அதையுமே அவங்க சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபோரில் தான் சேஸ் பண்ணாங்க. இப்போ அயர்லாந்து மேட்சுமே அப்படி தான் இருந்துச்சு, தொண்ணூத்தாறு ரன் தான். பட் இந்தியா ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இன்ஜுரி பற்றி நம்ம பேச ஆகணும். இந்த அன்இவன் பவுன்ஸ்னால ரோஹித் சர்மாவுக்கு ஒரு இன்ஜுரி ஆச்சு. பண்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு அடிலாம் பட்டுருந்துச்சு அவரை மீட் பண்ண போகும்போது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி டேஞ்சர்ஸும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இந்த அன்இவன் பவுன்ஸ்னால? ஸோ அதுவும் பிச் ஒரு ஃபேக்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சி ஜென்ரலாகவே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். Again going back to history கேட்டிங்கன்னா நிறைய இந்த மாதிரி வெஸ்ட் இண்டீஸில் நடந்திருக்கு. ஒரு இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் கேம் வந்துட்டு அஹ், பத்து ஓவர் போட்டே கால் ஆஃப் பண்ணிருக்காங்க ஃபர்ஸ்ட் டே டெஸ்ட் மேட்ச்சில். I think it's ஜமேக்கான்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பத்தே ஓவரில் போட்டு மேட்சை அபேன் பண்ண அபேண்டன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் ஷோல்டர் அடிக்கும், தலையில் அடிக்கும், ஒரு பால் உருண்டு போகும், கீப்பர் தலைக்கு மேலே ஃபோர் போகும். அந்த டைமில் இங்கிலாந்து தான் ஆடினாங்க. ஸோ பத்து ஓவரில் மேட்சை அபேண்டன் பண்ணிட்டாங்க. It was one of the shortest test.
ம் Okay.
So அந்த மாதிரி நடந்திருக்கு. பட் அதே ரோஹித் சர்மாக்கு அடிப்படுது. ஃபார்ச்சுனேட்லி, தேங்க்ஃபுல்லி இந்தியன் ஃபேன்ஸுக்கு ரோஹித் சர்மா அவர் சொல்லிட்டாரு, ஜஸ்ட் லிட்டில் சோர் அவரே சொல்லிட்டாரு, hopefully should be ready for Pakistan game. But இது ரொம்ப ரொம்ப ட்ரிக்கியான விஷயங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அன்சேஃப் டேஞ்சரஸ் பிளே, நீங்கள் டேர்னிங் ட்ராக்ஸில் பார்க்கும்போது உங்களுக்கு பால் முட்டிக்கலாம் திரும்பும். பட் இந்த பால் பவுன்ஸ் ஆகி கண்ணா சீம் ஆகும்போது உங்களுக்கே தெரியாது பேட்டர்ஸ்க்கு. நீங்கள் பேந்திலே வர பார்ப்பீங்களா, ஃப்ரண்ட்டில் போவீங்களா, மூவ் பண்ணி அடிப்பீங்களா?
ஜட்ஜே பண்ண முடியாது. ம்
ஏன்னா உங்களுக்கு ரியாக்ஷன் டைம் கிடையாது. யார் யார் போடுறது? பும்ரா போடுறாரு, அர்ஷ்தீப் போடுறாரு. பாகிஸ்தான் பக்கம் பார்த்தீங்கன்னா முகமது அமீர், சிராஜ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஹாரிஸ் ராஃப் இருக்காரு, நசீம் ஷா. எல்லாம் one forty five, one forty eight, one fifty clicks ஓடுற ஃபாஸ்ட் bowlers. ஆண்ட்ரிக் நாக்கியா போட்டாருங்க அந்த பிச்சில்.
ம்
பேட்லேயே பால் படல, நீங்கள் எப்படி போடும்? புசு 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 புசுன்னு போயிட்டு இருக்கு. ஒரு பால் மேலே போகுது, ஒரு பால் கீழே. ஸோ அந்த அப் அண்ட் டவுன் பவுன்ஸ் தான். நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பால் எனக்கு இடுப்புக்கு மேலே வரப்போகுது, கழுத்துக்கு வர போனால் you can prepare. நல்லா கட்டு புல் ஆடுற பேட்டர்ஸ் ப்ரிப்பேர் பண்ண முடியும்.
ம் ம்
ஒரு பால் உருண்டு போகுது ரிஷப் பந்துக்கு, லிட்டரலாக ரெண்டு பவுன்ஸில் போயிடுச்சு ஒரு பால். ஒரு பால் அவர் தலைக்கு மேலே போகுது. ஸோ இந்த அப் அண்ட் டவுன் வேரியேஷன் இருக்கும்போது நீங்கள் ஹரிசாண்டல் பேட்டும் அடிக்க முடியாது, வேர்ட்டிக்கலாக உங்களுக்கு வேர்ட்டிக்கலாக போகும்போது பேட்டு கீழே போயிடுமோன்னு ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஸ்ட்ரெயிட். ஆமாம்.
ஹரிசாண்டல் போகும்போது ஒரு அரை இன்ச் மேலேயே பேட்டில் எப்பவுமே போடும். பால் ஸ்டர்லிங் அவுட் நீங்கள் பார்த்தீங்களா, நார்மல் பிச்னா அது கண்டிப்பாக மிடில் போட்டு வெளியே போயிருக்கும்.
ம் ம் போயிருக்கும்.
பட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ்லாம் இருக்கு, பேட் மேலே பட்டு மேலே போயிடுச்சு. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச் ரெண்டு இன்ச் மேலே கீழே அந்த மில்லிமீட்டர்ஸில் அடி வாங்கும்போது உங்களுக்கு அவுட் ஆகுது, ஹெல்மெட்டில் படுது, ஒரு பால் ஸ்கிட் ஆகி போகுது. பும்ராக்கு ஆஃப் the wicket இங்கே சீம் ஆகுதுங்க. அந்த க்ரீன் வெயின் சொன்ன பாருங்க, அந்த புடிச்சு அப்படியே புல்லு போகுது பாருங்க, அதில் படிச்சுனா எல்லா பக்கமும் போகுது. ஸோ ஸ்லைட்லி டஃபர், அதுதான் இவங்க பண்ண ட்ரை பண்ணுறாங்க. See with I'm saying I C C did it with all best intentions. எல்லாருமே இந்த விக்கெட்ஸ் நல்லா ரன் ஸ்கோர் பண்ணும் அப்படின்ற பெஸ்ட் இன்டென்ஷன்லாம் பண்ணுறது. பட் சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற போது நீங்கள் what is next உட்காந்து புலம்ப முடியாது இல்லையா? Plus credit to all teams.
கண்டிப்பாக. அடுத்து என்னங்கிறத பார்க்கணும். ம்
யாருமே வந்து இந்த பிச் இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் யூஎஸ் மாதிரி கண்ட்ரியில் நம்ம வந்து கேமை ப்ரொமோட் பண்ண ட்ரை பண்ணுறோம். நிறைய பேருக்கு அங்கே பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ ஜெயிச்சு இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு உகாண்டா ஜெயிச்சு வராங்க, கஷ்டப்பட்டு எங்கெல்லாம் வந்து ஜெயிச்சு உள்ள வந்திருக்காங்க. ஸோ இருக்குது ஓகே, இதுதான் நிலமை, what next அப்படிங்கிற மைண்ட் செட்டில் எல்லா டீம்ஸுமே ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்போர்ட்டிவாக ஆடிட்டு இருக்காங்க. That is a very good sign. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு புலம்பல் எதுவும் பண்ணல, எல்லாருமே ஓகே இதான் நிலமை.
புலம்பல. ஆமாம்.
அவ்வளோ ஸ்னோ இருந்திருக்கு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸில். ஒரு டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்குன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மிஸ் ஆகலாம் இங்கே அங்கே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு நம்ம முதல்ல ஆல் டீம்ஸுக்கு கிரெடிட் கொடுக்கணும். ஸ்ரீலங்காவும் சரி, சவுத் யாருமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே இல்லை சரியில்லை அப்போல்லாம் எதுவுமே சொல்ல, எவ்ரிபடி அண்டர்ஸ்டுட். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ட்ராப் இன் பிச்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது. Everybody thought it would be a belter.
But you never know, ஒரு நாலஞ்சு கேம்ஸ் ஆட்டாங்கன்னா மேபி விக்கெட்டில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா ஜூஸ் மாய்ஸ்சர் எல்லாமே செட் ஆகி திருப்பி செட் ஆயிடுச்சுன்னா அந்த கிளைமேட், ஏன்னா அந்த விக்கெட் செட் ஆகணும் அந்த இருக்கிற கிரவுண்டோட செட் ஆயிடுச்சுன்னா மேபி ஹை ஸ்கோரிங் கேம்ஸ் பார்க்கலாம். இந்த சூனராக அதை கொண்டு வரணும், அந்த ரெண்டு மூணு மேட்ச்லேயே பண்ணும் அப்படிங்கிறத இப்போ ஐசிசி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. And I'm sure they will do well.
நான் இன்னுமே ஆறு லீக் மேட்சஸ் அங்கே நடக்க போகுது. இன்ஃபேக்ட் இந்தியா பாகிஸ்தானும் அங்கே தான் நடக்க போகுது. ஸோ இந்த டிராப் இன் பிச்சஸ் இந்தியாவில் இருக்கா? சோஃபார் இருக்கா, இல்லை இனி வர வாய்ப்புகள் இருக்கா ஃபியூச்சரில்
ஸோ டிராப் இன் பிச்னு டர்ம்லாம் இப்போ ஹைப்ரிட் பிச்னு ஒன்று சொல்கிறாங்க.
இந்தியாவில்?
ஸோ தரம்சலில் இப்போ ரீசெண்டாக நடந்த இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா அதில் ஹைப்ரிட் பிச்னு சொல்கிறாங்க.
ம்
So this technology that's being used, S I S grass அப்படின்றத வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
okay.
ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா ஃபைபர் கொடுக்குறது, அந்த விக்கெட்டோடைய டியூரபிலிட்டி நல்லா இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு, என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த டெக்னாலஜியை மும்பை அகமதாபாத்லாம் எடுத்து போற போகிறாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஹைப்ரிட் பிச் அப்படிங்கிறது தான் இந்தியாவில் போக போக நிறைய கேட்க போகிறோம். அப்படின்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய எல்லா கிரவுண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது சாலிட் ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நம்ம ஊரில் மாதிரி வேறு எங்கேயுமே கிடையாது. உங்களுக்கு எல்லா ஊர்லேயும் உங்களுக்கு இருக்குது. அகமதாபாத்தில் இப்போ சென்னையில் எடுத்துக்க, தமிழ்நாடு எதாவது சேப்பாக்கில் உங்களுக்கு நல்லா இருக்குது, பெங்களூரில் உங்களுக்கு தெரியும். ஸோ நமக்கு என்ன கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு கிரவுண்டுக்கு மேலே இருக்குது. ஆல்ரெடி வெல் பில்ட், நல்ல ஒரு விக்கெட்ஸோட வச்சு எல்லா கியூரிட்லாம் பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விக்கெட்ஸையும் எப்படி குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனை தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஹைப்ரிட் பிச் அப்படிங்கிறத ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ இன் ஃபியூச்சர் மேபி நிறைய இதை பற்றி நம்ம பேச கேட்க போகிறோம். இந்த ஹைப்ரிட் பிச் அப்படிங்கிறத இந்தியாவில் டெஃபினட்டாக நிறைய கேட்க போகிறோம்.
ஸோ இது வந்து காஸ்ட் எஃபிஷியன்ட் அப்படின்னு சொன்னீங்க, எக்கனாமிக்கலாக ரொம்ப செலவாகாது, இது ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்த கண்ட்ரிஸ் வேணாலும் இது முன் வரலாம் இல்லையா, நாங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நிறைய இடத்துல இது க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சில காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டேடியம் பில்ட் பண்ணி அதில் ஒரு பத்து விக்கெட்ஸ் நீங்கள் ரியலாக உட்காந்து போட்டு நீங்கள் பண்ணும்போது இதை கம்பேர் பண்ணும்போது இது பெட்டராக தெரியும் உங்களுக்கு. எங்கிட்ட ஏற்கனவே ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குங்க, ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியம் இருக்குது, அந்த டர்ஃபில் நம்ம தான் பண்ண முடியுமா? ஏற்கனவே எங்கள் ஊரில் ஃபுட்பாலும் ரக்பி ஆடுறாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நிறைய பேர் கிரிக்கெட் இப்போ ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விக்கெட்ஸ் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறீங்க. ஏன்னா இந்த டிராப் இன் பிட்ச் எஸ்பெஷலி இந்த ஐசிசி இப்போ இந்த வேர்ல்ட் கப் நியூயார்க்கில் போட்டிருக்கிற பிட்ச் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் ஃபீல் கண்டிஷன்ஸ் கொடுக்குற ஃபீல் கொடுக்குற மாதிரி பிட்ச் தான் கொடுக்குறாங்க. பவுன்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தா எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மேபி இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கண்டிஷன்ஸில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பிட்ச் பண்ணி கொடுங்க, எங்கள் ஊருக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபியூச்சரில் நிறைய பேர் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் இது ஒரு பெரிய அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி வேர்ல்ட் கப்பில் நம்ம இவ்வளோ பேசிட்டு இருக்கோம் ட்ராப் இன் பிட்ச்னு சொல்லிட்டு. ஸோ இதை நிறைய பேர் கேட்க, okay what is a drop in pitch யோசிப்பாங்க. இப்போ உகாண்டா பிளேஸ் வந்து பார்த்தா யோசிப்பாங்க, நம்ம ஊரில் ஏன் இந்த மாதிரி ஒரு பத்து இடத்துல பண்ணக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்க ஜெயிச்சிருக்காங்க ஒரு கேம், ஒரு நமீபியா, ஒரு ஒமான், ஏற்கனவே இவங்களாம் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்க ரொம்ப வருஷமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. பட் புதுசு புதுசாக நான் கிரிக்கெட் ஆடணும்னு நினைக்கிறவங்க மேபி இந்த மாதிரி இது ஆப்ஷனுக்கு போக வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ட்ராப் இன் பிச்சஸ் நிறைய நம்ம பார்க்க போகிறோம், நிறைய இடத்துல யூஸ் பண்ண போகிறாங்க, டவுட்டே கிடையாது.